அனைவருக்கும் வணக்கம். World Foot-Reflexology week day, உலக கால் பாத சிகிச்சை வார விழாவை முன்னிட்டு இருபத்தி ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை மூணு மணி வரை world Foot-Reflexology week day சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. இந்த நிகழ்ச்சியில் Stress Relief by Foot Reflexology, மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி முறையை பற்றிய சிறப்பு பயிற்சி வகுப்பு நடைபெறும். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தோம்னா வேர்ல்டு ஃபுல்லாக வந்து மன அழுத்தம் அதிகமாகிறது. அந்த மன அழுத்தம் அதிகமாகும் போது பல்வேறு வகையான உடல் சார்ந்த நோய்கள் ஏற்படுகின்றன. இதான் இப்போ இந்த இன்றைய ஆய்வுகளில் நிறைய வந்து ரிசல்ட் வந்து கொண்டிருக்கிறது. இப்போ மன அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் நம் ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் நோயிலிருந்து விடுபடுவதற்கும் கால் பாத அழுத்த முறை சிகிச்சை இன்றைய காலகட்டத்தில் நூறு சதவீதம் பயன்படுகிறது. நம்ம உடலிலே ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய அந்த கால் பாதங்களில் அந்த முறையாக அழுத்தம் கொடுப்பதன் மூலம் மன அழுத்தம் எப்படி கட்டுப்படுத்தப்படுகிறது என்பதை பற்றி இந்த நம்ம சிறப்பு நிகழ்ச்சியாக இந்த கருத்தரங்கை வைத்திருக்கின்றோம். அதனால வந்து இந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி படித்தவர்கள், ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி ஆர்வம் உடையவர்கள் அனைவருமே இந்த சிறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளலாம். கலந்து கொள்ள விரும்புவோர் பெயரை முன்பதிவு செய்யவும். முப்பது ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் doctor Ravichandran, Anna Nagar, Chennai, nine triple four six four one zero six two. இப்போ பார்த்தோம் அப்படின்னா வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு தெரப்பி தான் இந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி. எல்லா கண்ட்ரிலையுமே ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை இந்த கால் பாத சிகிச்சை வார விழா வேர்ல்டு முழுவதும் ஒவ்வொரு கண்ட்ரிலையும் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு கண்ட்ரியில் இருக்கக்கூடிய ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபிஸ்டுகள் ஒன்றிணைந்து இந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜியின் பயன்கள், பயன்பாடுகள், அது புதிய கண்டுபிடிப்புகள், கால் பாதங்களில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் எப்படி நோய்கள் வந்து குணமாகின்றன, இப்படி பல்வேறு ஆய்வு கட்டுரைகளை சமர்ப்பித்து இந்த நிகழ்ச்சியை நடத்தி வருகிறார்கள். பல நாடுகளில் அரசாங்கமும் இதற்கு துணையாக ஸ்பான்சர் செய்து சிறப்பாக இந்த விழிப்புணர்வு கருத்தரங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அந்த அடிப்படையிலே தான் நாமும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வேர்ல்டு ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி வீக் டேவை முன்னிட்டு கால் பாத அழுத்த முறை சிகிச்சை சிறப்பு நிகழ்ச்சியாக Stress management by foot reflexology, மன அழுத்தத்தை நீக்கும் கால் பாத சிகிச்சை என்ற தலைப்பிலே நாம் ஒரு கருத்தரங்கத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அதில் வந்து மன அழுத்தம் ஏற்படுவதை எப்படி கால் பாதங்களை அழுத்தம் கொடுத்து கட்டுப்படுத்தலாம் என்பது சிறப்பு பயிற்சி நடைபெறும். கால் பாத சிகிச்சையாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெற அன்புடன் அழைக்கின்றோம். அதோடு மட்டுமல்லாமல் இந்த கால் பாத சிகிச்சை படித்தவர்களை ஒன்றிணைத்து அவர்களை நல் வழிகாட்டுதல் செயல்படக்கூடிய வகையிலே தமிழ்நாடு ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி அசோசியேஷன் அன்று துவங்கப்பட உள்ளது. அதே போல் ஒரு பத்தாண்டுகள் இருபது ஆண்டுகளாக தொடர்ந்து கால் பாத சிகிச்சை செய்து வருபவர்களை, சிறப்பாக சேவை செய்பவர்களை பாராட்டி best foot reflexology service award வழங்கி கௌரவிக்கப்பட உள்ளது. எனவே இந்த முப்பெரும் நிகழ்ச்சியும் இருபத்தி ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை மூணு மணி வரை Chennai அண்ணா நகரில் நடைபெற உள்ளது. விழாவில் கலந்து கொள்ள விரும்புவோர் பெயரை முன்பதிவு செய்யவும். பயிற்சியில் கலந்து கொள்ளும் தெரபிஸ்டுகளுக்கு பங்கேற்பு சிறப்பு சான்றிதழ் வழங்கப்படும். இந்த நிகழ்ச்சியை வந்து Renga Acupuncture and Social Health Education Development ட்ரஸ்ட்டும் National Association of Skill Development approved by M S M E Government of India நிறுவனமும் இணைந்து இந்த நிகழ்ச்சியை நடத்துகின்றோம். கலந்து கொள்ளும் அனைவருக்கும் பங்கேற்பு சிறப்பு சான்றிதழ் வழங்கப்படும். கால் பாத சிகிச்சையாளர்கள் அனைவரும், கால் பாத சிகிச்சை அறிந்தவர்கள், ஆர்வம் உடையவர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளலாம். கலந்து கொள்ள விரும்புவோர் பெயரை முன்பதிவு செய்யவும். Doctor Ravichandran, Anna Nagar, Chennai, nine triple four six four one zero six two. நன்றி, வணக்கம்.